வணக்கம் நேயர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய ஆசனம் சிசுபாலாசனம். சிசு என்றால் குழந்தை, சிசு ஆசனம் என்றால் நிலை. சிசுபாலாசனம் என்பது குழந்தையை தாலாட்டுவது போன்ற நிலையாக உள்ளது. ஆதலால் இதற்கு சிசுபாலாசனம் என்று பெயர். இப்போ இந்த ஆசனம் பண்ணிங்க அப்படின்னா கை, கால், இடுப்பு, தொடை, முதுகெலும்பு, தோள்பட்டை இதெல்லாம் நல்லா பலம் பெறணும்னா இந்த ஆசனத்தை நீங்கள் பண்ணுங்கள். இது சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் பெண்கள்லேருந்து எல்லாருமே பண்ணக்கூடிய ஒரு இலகுவான ஆசனம் தான் இந்த ஆசனம். இந்த ஆசனம் வாங்க இன்றைக்கி நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். முதல்ல நேராக நீட்டி இரண்டு கால்களையும் நீட்டி உட்காந்துங்க. அடுத்ததாக வலது காலோ அல்லது இடது காலோ மடக்கி உட்காரலாம். முடியாதவங்க இந்த மாதிரி நீட்டி கூட உட்காந்துக்கலாம். இடது கையால் இடது கால் முட்டையை பிடிச்சி, வலது கையால் வலது கால் கணுக்கால்களை பிடிச்சி இது போல் கைகளை கோர்த்துக்கிட்டு முன்னும் இடதும் வலதுமாக இது போல் அசைஞ்சு கொடுக்கணும். குழந்தையை தாளாட்டுவது போல் இருக்கணும். ஸோ இது போல் பண்ணிங்க அப்படின்னா உங்கள்